எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி, விடுத்த வாய்மொழிக்கு எங்கனும் வெற்றி, வேண்டினேன் எமக்கு அருளினால் காளி என்ற பாட்டுப்பாட்டன் பாரதியின் பாடல் வரிகளோடும், வெறுங்கை என்பது மூடத்தனம், என் விரல்கள் பத்தும் மூலதனம், கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், என் கைகளில் பூமி சுழன்று வரும் என்ற தன்னம்பிக்கை கவிஞன் தாரா பாரதியினுடைய நம்பிக்கை வரிகளோடும், மாற்றவும் ஏற்றவும் ஆசிரியர்களால் முடியும், நாளைய உலகு மாணவர்களால் முடியும் என்ற என்னுடைய வரிகளோடும் இந்த அரங்கு அமர்ந்திருக்கக்கூடிய ஆன்றோர் பெருமக்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மகிழ்வித்து மகிழ்வோம், நல் மனங்களை புகழ்வோம் என்ற ஒரு நோக்கத்தில் நான்காவது ஆண்டாக சென்னை கூத்துப்பட்டறை மற்றும் பைந்தமிழ் வலையொலி இணைந்து வழங்கக்கூடிய ஆற்றல் ஆசிரியர் விருது விழாவிற்கும் மற்றும் என்னுடைய ஐந்தாவது நூலான பூந்தோட்டம் சிறுவருக்கான பாடல் நூல் வெளியீட்டு விழாவிற்கும் வருகின்றிருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என உள்ளன்போடு வரவேற்கின்றேன். கைதட்டிய பன்னிரண்டு பேருக்கு மட்டும் என்னுடைய நன்றி. உண்மையிலேயே இந்த நாள் இனிய நாள். இந்த செப்டம்பர் ஐந்து என்பது வாழ்க்கையில ஆசிரியர்களுக்கு மட்டுமல்ல அனைவராலும் மறக்க முடியாத ஒரு நாள். கடந்த ஆண்டில் இதே நாளில் சென்னையில் எனக்கு தமிழக அரசுடைய நல்லாசிரியர் விருது வழங்கப்பட்டது. அதே நாளில் இன்று நாம் பத்து பேருக்கு விருது வழங்குகின்றோம். நானும் என்னுடைய அன்பு தம்பி சென்னை கூத்துப்பட்டனுடைய நிறுவனர் முத்துசாமி அவர்களும் மகிழ்வித்து மகிழ்வோம் என்ற ஒன்றை மட்டும் இலக்காக கொண்டு ஒரு கேள்வி என்கிட்ட ஒரு ஆசிரியர் பெருமகனார் கேட்டாங்க. ஐயா, நீங்க வருஷந்தோறும் விருது கொடுத்துட்டு இருக்கீங்களே, இதனால உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப நான் சொன்னேன், கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதன் முதலாக அன்றைய மதுரை மாவட்டத்தினுடைய ஆட்சியராக இருந்த மதிப்பிற்குரிய சகாயம் ஐயா அவர்களால் அரசு பணிக்கான முதல் விருது எனக்கு கிடைத்தது, சிறந்த அரசு பணியாளர். அதுக்கடுத்து நம்முடைய எங்கள் மதிப்புக்குரிய பேராசிரியர் கு ஞானசம்பந்தன் அவருடைய மதுரை நகைச்சுவை மன்றத்தின் சார்பில் சாதனையாளர் விருதுன்னு சொல்லி கிடைத்தது. நான் கிடைத்ததுன்னு சொல்றேன், நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஆமா. அடுத்து திருமகளுடைய லட்சிய ஆசிரியர் விருது, இந்து தமிழுடைய அன்பாசிரியர் விருது, இரண்டு முறை மாவட்ட ஆட்சியருடைய விருது, இப்படியாக ஒரு இருபது விருதுகள் எனக்கு வழங்கப்பட்டன. இப்ப வாங்கி பெறுவதில் அல்ல மகிழ்ச்சி, கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் நாங்க எங்களுடைய அறிவாசான் ஐயா சன்னாசி ஐயாட்ட ஐயா இந்த மாதிரி விருது கொடுக்கலாம்னு இருக்கோம். அதற்கு முன்னாடி நம்முடைய மதுரை இலக்கிய மன்றத்துல நான் செயலாளராக இருந்த போது மூன்று ஆண்டுகள் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு மதிப்பிற்குரிய ஐயா நாகேந்திரன் அவர்கள், ஐயா மணி மீனாட்சி சுந்தரம் அவர்கள், அன்பு தம்பி துளிர் வந்திருக்கிறாரு. நாங்களே இணைந்து அப்பொழுது நான் பொதுச் செயலாளராக இருந்த பொழுது ஒரு மூன்று ஆண்டுகள் ஆசிரியர் பெருமக்களுக்கு விருது கொடுத்தோம். அதுக்கப்புறம் சரி இது நம்ம தொடருவோமே, ஏன்னா மகிழ்ச்சியில் மிகப்பெரிய மகிழ்ச்சி பிறரை மகிழ்ச்சிப்படுத்தி பார்ப்பதுதான். அந்த வகையில் இதை நம்ம தொடர்ந்து செய்வோம் தம்பின்ட்டு முதல் ஆண்டுல ஆறு பேருக்கு எங்களுடைய பள்ளியில வச்சு கொடுத்தோம். அந்த முதலாண்டில் விருது பெற்ற எங்களுடைய மதிப்பிற்குரிய ஐயா முருகேசன் ஐயா அவர்கள், ஆற்றல் ஆசிரியர் விருதாக சிறப்பிக்கப்பட்ட ஐயா அவர்கள் இங்கு வருகின்றிருக்கின்றார்கள். இரண்டாம் ஆண்டு ஆண்டார் வட்டார உயர்நிலைப் பள்ளியில பத்து பேருக்கு விருது கொடுத்தோம். அங்கு விருது பெற்ற என்னுடைய அன்பு இளவல் சுப்பிரமணிய அவர்கள் நிகழ்ச்சி தொகுப்பாளராக இங்கே வருகின்றிருக்கின்றார். கடந்த ஆண்டு எட்டு ஆசிரியர் பெருமக்களுக்கு விருது கொடுத்தோம். அதில் ஒருவர் நம்முடைய ரஹமத்துல்லாஹி அவர்கள் வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகின்றிருக்கின்றார். இந்த ஆண்டு பத்து ஆசிரியர்களுக்கு நாம் விருது கொடுக்க இருக்கின்றோம். அவர்களில் ஒருவர் நிச்சயம் வாழ்த்துரை வழங்க வருவார். ஏன்னா இது வந்து அப்படியே வந்துட்டு போறது அப்படிங்கிறது இல்லை, ஒரு ஒரு தொன்று தொட்டு அப்படியே தொடர்ந்து இணைப்புல ஒரு சங்கிலி பிணைப்பாக வரக்கூடிய ஒரு உறவுதான் நம்முடைய நட்பு உள்ளங்கள். அந்த வகையில இன்றைய இந்த இனிய விழாவிற்கு நூல் வெளியிட்டும் ஆசிரியர்களுக்கு விருதினை வழங்கியும் பேருரையாற்ற இருக்கக்கூடிய எங்களுடைய பெரும்புலவர் ஐயா சன்னாசி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். நான் வரவேற்புல சில தகவல்களையும் சொல்லிடுறேன், ஏன்னா திரும்ப அவங்க நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் பார்த்துக்கிடுவாங்க. ஐயா அவர்கள் எனக்கு மதுரைக்கு வந்த பிறகு புலவர் சங்கரலிங்கம் ஐயா அவர்களால் ஒரு அறிமுகம், ஒரு கருத்தாளர் கூட்டத்தில் அவங்கள பார்க்கும் போதுதான் அதுக்கடுத்து தொடர்ந்து ஒரு சந்திப்பு என்று பைந்தமிழ் உலகம் முழுவதும் படர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முதல் காரணமும் மூல காரணமும் ஐயா சன்னாசி அவர்கள் தான். குறிப்பா கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் தொடர்ந்து போட்டோம். ஆஸ்திரேலியால ஒரு பொண்ணு நம்முடைய சிலப்பதிகாரத்தை பார்த்து ஆய்வேடே முடிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க தொடர்புல இருக்கிறாங்க. அதுபோல அமெரிக்கால இருந்து, இங்கிலாந்துல இருந்து, இலங்கையில இருந்து, மலேசியா, சிங்கப்பூர், டென்மார்க். போன மாசம் டென்மார்க்ல இருந்து ஒரு அம்மா ஐயப்பாடு கேட்டாங்க, அதுக்கு நம்ம காட்சி பதிவு போட்டோம். இது எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, ஒரு இணையத்தின் மூலமாக உலக மக்களுடைய இதயத்தை இணைக்கும் அளவிற்கு அந்த ஒரு காணொலியின் வாயிலாக என்னை உலகுக்கு அறிமுகம் செய்தவர் அன்பு ஐயா சன்னாசி அவர்கள். அதற்கு அடுத்து இன்றைய இனிய நிகழ்விற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய எங்களுடைய பேராசிரியர் பெருந்தகை யாதவர்களுடைய தமிழ்துறையுடைய முன்னாள் தலைவர் ஐயா மோகன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். கடந்த எட்டாவது மாசம் எங்க பள்ளியில வந்து பாவாணர் நூலகம் ஒண்ணு திறந்தோம். அப்ப நான் அந்த செய்தி ஐயாட்ட சொன்னேன், ஐயா இந்த மாதிரி நூலகம் ஒண்ணு திறக்கிறோம் ஐயா அப்படின்னு உடனே ரொம்ப மகிழ்ச்சிப்பா, நல்ல விஷயம் பண்ற அப்படின்ட்டு நான் என்னென்ன பண்ண போறேங்கிறத சொன்னேன். நான் ஏதாவது ஒரு பொறுப்பு ஏத்துக்கிறேனே தம்பி, அந்த ஒளி பெருக்கிக்கும் ஆஹ் இந்த மேடை போடியத்துக்கும் என்ன செலவாகும்னு கேட்டாங்க ஐயா. ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் கிட்ட செலவாகும் என்ன, நாளைக்கு நான் உன்னுடைய கணக்குக்கு வங்கி கணக்கு என் கொடுப்பா நான் போட்டு விட்டுறேன்னாங்க. ஐயா மன்னிக்கணும், நீங்க என்னுடைய சுமையில கொஞ்சம் சும்மா தான் நான் சந்தோஷப்படுவேன், பெருஞ்சுமையை உங்க தோள் இறக்கி வைக்க நான் விரும்பல, நீங்க ஒளிபெருக்கிக்கான செலவு மட்டும் ஏத்துக்கோங்க ஐயா அப்படின்ன உடனே ரொம்ப மகிழ்ச்சிப்பான்னு சொல்லி அந்த நூலகத்திற்கு மாணவருடைய திறமையை வளர்க்கும் விதமா அற்புதமான ஒரு ஒளிபெருக்கி வழங்கிய ஐயா அவர்களுக்கு இந்த இணைய தருணத்திலே நன்றியும் வரவேற்பையும் அறிவிக்கின்றேன். அடுத்ததாக இந்த இணைய நிகழ்விற்கு முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய எங்கள் பேராசிரியர் தியாகராஜர் கல்லூரியுடைய தமிழ்துறையினுடைய பொறுப்பு தலைவர் ஐயா காந்திதுரை ஐயா அவர்களே வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். ஐயா அவர்களும் அந்த நிகழ்வுல வந்து புத்தகத்துக்கான இருக்கைக்கு அவங்க ஒரு அந்த அலமாரி வாங்குவதற்கு உதவி செய்தார்கள். எப்பொழுதும் நான் சில மேடைகளிலே சில மேடைகளில் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுவேன், நான் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது, நான் ஆறாவது ஏழாவது படிக்கும் போது நான் அதிகம் கேட்ட என்னுள் நுழைந்த ஒரு குரல் என்று சொன்னால் கவிஞர் மூரா. அப்ப அந்த பட்டிமன்றங்கள் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருந்த போது அவருடைய பேச்சை மட்டும் நான் அந்த கேசட்ல திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்பேன். இவரையெல்லாம் பார்க்க முடியுமா என்று ஏங்கிய ஒரு காலத்துல மதுரை சிம்மக்கல் நூலகத்துல முதன் முதல்ல அந்த வருகை பதிவுக்கான நோட்டு வரும்போது கவிஞர் மூரா அப்படின்னு கையெழுத்து புடிச்சு என் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. நான் முதல்ல கேட்டேன், ஐயா அந்த கவிஞர் மூரா நான் தான் தம்பி அப்படின்னாரு. உங்களுடைய எண் கிடைக்குமா? வாங்கிக்கோங்க தம்பி அப்படின்னாரு. அப்புறம் ஐயா இப்ப அண்ணனா மாறிட்டாரு. எனக்கு தெரிய ஐம்பது வருஷமா ஒரு மனுஷன் இப்ப இருபது வயசுலயே இருக்க முடியும்னா இந்தியாவில் இல்ல உலகத்திலேயே அது எங்க அண்ணன் கவிஞர் மூராவா மட்டும்தான் இருக்க முடியும். அந்த பள்ளி பருவத்தில் என்னுள் ஒரு பேச்சு அப்படிங்கிற ஆர்வத்தை விதைத்து தொண்ணூத்தி எட்டுல தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு என்னுடைய பதினேழு வயசுல முதல் கவிதை நூல் இந்தியன் எழுதினல் போட்டேன். இருபத்தஞ்சு வருஷமா அப்படியே முடங்கி கிடந்ததை கடந்த ஆண்டு ஹைக்கூ மாநாட்டுல திரும்ப என்னுடைய இரண்டாவது நூல் உருவாவதற்கு காரணம் என்னுடைய அன்பு அண்ணன் கவிஞர் மூரா அவர்களை இந்த இணைய தருணத்திலே வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். பேச்சுக்கு எப்படி அண்ணன் மூராவோ அதுபோல என்னுடைய பள்ளி பருவத்தில் நான் பத்து பதினொன்னு படிக்கும் போதெல்லாம் ஆஹ் நாளிதழ்கள் ஒரு பேர் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அது துணுக்கா இருந்தாலும் சரி, விமர்சன கடிதமா இருந்தாலும் சரி, எங்கிட்டு பார்த்தாலும் எந்த இதழ், வார இதழ், மாத இதழ், எதுனாலும் சரி, சா கிறிஸ்து ஞான வள்ளுவன் வேம்பார்னு அந்த பேர் நான் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருப்பேன். நான் அப்ப அந்த பேரு பார்க்க பார்க்க எனக்குள்ள என்ன ஒரு ஆசை வந்துச்சுன்னா, நம்மளும் வந்து பத்திரிகையில நம்ம பேரு வரணும், இப்படி இந்த வள்ளுவன் சார் பேரு மாதிரி நம்ம பேரு வரணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எனக்குள்ள விழுந்துச்சு. அந்த விதை அந்த புத்தகமாக்கணுங்கிறது என்னுடைய தமிழையா கவிஞரா கணேசன் அவர்கள் எனக்கு என்னுடைய பள்ளி பருவத்துல, நான் பன்னெண்டு முடிச்ச உடனே புத்தகம் எழுதுவதற்கு எனக்கு வந்து உதவி செஞ்சாங்க. என்னுடைய பள்ளி பருவத்து நண்பன் திருஞானம், வழக்கறிஞர் திருஞானம் வருகை இருந்திருக்கின்றார். அவரை இந்த இணைய தருணத்தில் நினைவு கூறுகிறேன். நண்பா, உன்னை வரவேற்கிறேன். அப்ப அந்த பேர் வந்த உடனே நான் அடுத்தடுத்து பத்திரிகையில் எழுத ஆரம்பிச்சேன். முதல் முதல்ல என்னுடைய ஒரு கவிதை ஏழைதாசன்கிற சிற்றுல வந்துச்சு. அப்புறம் சினிமா எக்ஸ்பிரஸ்ல என்னுடைய ஒரு பாடல் விமர்சனம் வந்துச்சு. ஒரு ஐம்பது ரூபாய் எனக்கு, அதான் நான் முதல் பெற்ற தொகை எழுத்துக்காக ஐம்பது ரூபாய் எனக்கு மணியார்டர் வந்துச்சு. அந்த பணம் வந்தா பிறகுதான் தெரியும் என்னுடைய படைப்பு. ஏன்னா அது பத்து ரூபா, ஒரு இதழ் பத்து ரூபா, பத்து ரூபா வாங்குறது கூட அப்ப காசு கிடையாது. அந்த செய்தி வந்தா பிறகுதான் சரி நம்ம இது வந்திருக்குன்னு சொல்லி தேடி பிடிச்சு வாங்கிட்டேன் நான். அது தொண்ணூத்தி எட்டுல என்னுடைய முதல் படைப்பு வந்துச்சு. அது பிறகு எல்லா இதுலயும் எழுதணும். கடந்த ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த விகடன்ல என்னுடைய நேமிக்குங்கிற ஒரு சிறுகதை வந்தது, ஒரு கவிதை ஒண்ணு வந்தது. ஒரு படைப்பாளனுக்கான உச்சபட்ச ஆசை என்பது ஆனந்த விகடன்ல வரணும்னு. அந்த அளவுக்கு நான் பார்க்காமலே நான் விரும்பிய ஒரு மகத்தான மனிதர் தான் இனிய நண்பர் சா கிருஷ்ணஞான வல்லவன் அவர்கள். அவர்கள் இந்த இனிய விழாவிலே நூல் பெற்று, அதாவது ஒரு இந்த ஆசிரியர் தினத்துல ஒரு ஆசிரியரை வந்து நம்ம மதிப்பு செய்யணும்ட்டு அன்பிற்குரிய ஐயா கிருஷ்ணஞான வல்லவன் அவர்களுக்காக இந்த நூலினை நான் இன்றைய தினத்திலே சமர்ப்பணம் செய்திருக்கின்றேன். ஏன்னா அவரை நான் பார்த்தது கிடையாது. சமீபத்துல ஒரு ஒரு ஏழு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம். ஆனா அது வரைக்கும் அவருடைய பெயர் என்னுடைய மனசுக்குள்ள இருந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. அவர் திருமணம் பண்ணல, ஆனா அவர்கிட்ட படிக்கிற எல்லா பிள்ளைகளையும் தன்னுடைய பிள்ளைகளாக பாவித்து, எனக்கு தெரிய அரசு பள்ளிகள்ல அவர் அளவுக்கு ஒரு பள்ளியை செம்மையாகவும் அந்த மாணவர்களுக்கு உதவி செய்த எந்த ஆசிரியரும் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு அவரு அவருடைய தந்தையார் பேர்ல ஒரு நூலகம் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, நான் இந்த விருது விழா தொடங்க போறேன் சார், தொடங்கலாம் இருக்கும் சொன்ன போது நீங்க தொடங்குங்க சார், தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி அன்றிலிருந்து இன்று வரை அவர் சில சமயம் அவரே கூப்பிடுவாரு, சார் என்ன ஜூன் ஜூலை வந்துருச்சு, நீங்க தொடங்கலையான்னு கேட்பாரு. ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழாவை நடத்துவதற்கான எனக்கு பொருளாதாரத்திற்கான முதல் சுழி யாருன்னா ஐயா வள்ளுவன் சார் அவர்தான். அவரை போன்ற நிறைய வள்ளல் பெருமக்களால் தான் இந்த இனிய நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கிறது என்ற தகவலை இங்கே நான் பதிவு செய்கின்றேன்.
அதற்கு அடுத்ததாக நம்முடைய கூத்துப்பட்டனுடைய பொதுச் செயலாளர் அன்பு சகோதரி லதா அவர்கள். அவர் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்விற்காகவே சென்னையிலிருந்து வந்து தம்பி முத்துசாமியோடும் என்னோடும் இணைந்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு முறையும் எனக்கு பெரிய அளவுல உதவி செய்யக்கூடியவர் எங்களுடைய இனிய நண்பர் சங்கர சபாபதி அவர்கள். இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் முதல் அழைப்புதல் தான் அவருக்கு தான் கொடுத்தேன். நான் இப்ப என்னையா ரெடி பண்ணிட்டு இருக்க, மதியத்துக்கு என்ன சாப்பாடு அப்படின்ன உடனே பண்ணுவோம்யா, இல்ல இல்ல மதியம் வந்துட்டு போறவங்களுக்கு கட்டாயம் ஒரு உணவு கொடுத்தாகணும், அதனால இந்த ஆண்டுக்கான உணவு பொறுப்பு நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லிட்டு நண்பர் சபாபதி அவர்கள், நண்பர் கருப்பசாமி அவர்கள், நண்பர் சத்யசீலன் அவர்கள், நண்பர் மணிராமன் அவர்கள் வந்து எங்களுக்கு அந்த பொறுப்பு கொடு என்று சொல்லி அன்போடு அந்த பொறுப்பை ஏற்றிருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அதுபோல அன்பிற்கினிய ஐயா முருகேசன் அவர்கள், இந்த நூலகம் அது அவரும் இதே மாதிரிதான் ஒவ்வொரு ஆண்டும் எங்களுடைய ஒவ்வொரு நிகழ்விற்கும் உறுதுணையாக இருந்து உதவி செய்து வரக்கூடிய முருகேசன் ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். மதிப்பிற்குரிய ஐயா ரஹமத்துல்லா ஐயா அவர்கள் கடந்த மே மாசம் வந்து பணி நிறைவு, ஒரு பதினாறு வயசு பையன் மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாருங்க. அவருக்கு உடம்புக்கு முடியலன்னு மருத்துவமனையில படுத்து கிடக்காரு. அங்கேயும் வந்து அந்த தேர்வுக்காக என்ன சார் செய்றீங்க நர்ஸ் கேட்கறாங்க. இல்லம்மா நாளைக்கு பரீட்சை இருக்கு, அதுக்கு வந்து தேர்வு அட்டவணை போட்டுட்டு இருக்கேன் அப்படின்றார். அந்த அளவுக்கு அல்அமீன் பள்ளியினுடைய தமிழாசிரியர் பெருந்தகை. அல்அமீன் என்பது ஆசிரியர்களுக்கான ஒரு வேடம் தாங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் நான். எந்த ஒரு நிகழ்வுனாலும் அங்கு உள்ள தலைமை ஆசிரியர், அங்கு உள்ள அந்த அந்த நிர்வாகத்தினர் எல்லாம் மிகப்பெரிய அளவுல உதவி செய்யறவங்க. அவங்களோடு தம்பி தௌபிக் அவர்கள் வருகின்றிருக்கின்றார். அடுத்த நிகழ்வு அவருடைய நூல் வெளியீட்டு விழாவாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். அதற்கு அடுத்ததாக எங்களுடைய இந்த இனிய நூலினை பெற்று மதிப்புரை வழங்க இருக்கக்கூடிய அன்பான மணி மீனாட்சி சுந்தரம் அவர்கள். தேமதுரை தமிழோசை தமிழாசிரியர்களுக்கான ஒரு மணி மகுடம் யார் அப்படின்னா எங்களுடைய அன்பு அண்ணன் கவிஞர் மணி மீனாட்சி சுந்தரம் அவர்கள். அவங்ககிட்ட நாங்க வியக்கிறது என்ன அப்படின்னா, அவர் ஒரு தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருப்பார். ஒரு நூல் விமர்சனம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவருடைய எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் சான்று. அண்ணன் மணி மீனாட்சி சுந்தரம் அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றேன். அதுபோல இன்று பத்து ஆசிரியர் பெருமக்களுக்கு நாம் ஆற்றல் ஆசிரியர் விருது கொடுத்து சிறப்பிக்க இருக்கின்றோம். அதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, நாம் தேர்வு செய்த பத்து முத்துக்களில் இரண்டு முத்துக்களுக்கு இன்று நல்லாசிரியர் விருது கிடைக்க இருக்கிறது. இப்ப இவங்க வாங்குற அதே நேரத்துக்கு அங்க அவங்களும் வந்து தமிழக அரசின் சார்பில் வாங்க இருக்கிறாங்க. கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு நாம் ஒரு உடற்கல்வி ஆசிரியர் கொடுத்தோம், அவருக்கும் இந்த ஆண்டு தமிழக அரசினுடைய விருது கிடைக்கிறது. அவர்களையும் நாம் இந்த தருணத்திலே வாழ்த்துகின்றோம். அடுத்ததாக வலைவலி விருது பெறக்கூடிய சகோதரி கவிதா அவர்களுக்கும், இந்த விழாவினை ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மதுரை கூத்துப்பட்டனுடைய பொறுப்பாளர், மதுரை மாவட்ட பொறுப்பாளர் மதுரை லட்சுமி, அன்பு தம்பி முத்துராசா, சினிமதி, யாஷிகா, லேராசிரி, தௌபிக், மற்றும் நன்றியுரை வழங்க இருக்கக்கூடிய அன்பு தம்பி முத்துசாமி. அதான் உடம்பு நிக்கணும்னா எப்படி நமக்கு தண்டுவடம் முக்கியமோ அது போல நான் அந்த விழாக்கள் எல்லாம் நிக்கணும்னா எனக்கு அன்பு தம்பி முத்துசாமி தான். இதுல வந்து அனைத்து உழைப்புக்கும் மூல காரணம் யாருன்னா அவன் அந்த அழைப்புல இருந்து ஜூன்ல இந்த விழா நடத்தணும்னு திட்டமிட்டோம். அதுல இருந்து அண்ணே அந்த இது அழைப்புகளுக்கு மேட்டரை கொடுங்கண்ணே, ஆனா இந்த பத்து கவிஞர்களை பத்தி எனக்கு கொஞ்சம் கொடுங்கண்ணே. ஏய் பொருடா, நான் எழுதுன அனுப்ப மாட்டேனாடா, ஏன்டா உயிரை வாங்குறேன், இப்படியே வாங்கி வாங்கினா அவரு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நடிப்பு துறையில் இருக்கிறவர், ஒளி ஓவியர் பாலு மகேந்திரா அவருடைய மாணவர். அவர் நிறைய மாணவர்களை திரைத்துறைக்கு அவர் கொடுத்திருக்கிறாரு. அவரிடமுள்ள மாணவர்கள் நிறைய பேர் இப்ப சின்ன திரையில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவர் மேல வராம கீழே இருந்து எங்களை எல்லாம் இயக்கக்கூடியது அந்த நடிக்கக்கூடிய சகோதரிகள் வந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து உச்சத்துல நிப்பாட்டி ஒளி வெள்ளத்தை பாய்ச்சக்கூடிய என்னுடைய அன்பு தம்பியினால்தான் நாங்க நாலு வருஷமா இதை நகர்த்தி கொண்டிருக்கோம் அப்படின்னா தம்பி முத்துசாமி அப்ப எப்படி கூத்துப்பட்டறைக்கு ஒரு முத்துசாமியோ இப்ப இன்றைய சென்னை கூத்துப்பட்டறைக்கு அன்பு தம்பி முத்துசாமி. அது மட்டும் இல்ல, நான் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய பெயர் சொல்லியும் நான் அழைக்க வேண்டும். எல்லாருமே நம்முடைய அழைப்பை ஏற்று, ஏன்னா இன்னைக்கு முகூர்த்த நாள், பலவிதமான வேலைகளுக்கு இடையில உங்களுடைய பொன்னான நேரத்தை வந்திருக்கீங்க. என்னோட படிச்ச அன்பண்ணன் அமல்ராஜ் வந்திருக்கிறார். தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஒன்பது இங்க இருந்தாரா காணா? சரி. அவர் வந்து இதை பார்த்த உடனே எந்த இடம் தம்பின்ட்டு இன்னைக்கு குடும்பத்தோட அவங்க வந்திருக்காங்க. ஐயா பொறியாளர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா வந்திருக்கிறாங்க. தம்பி என்னுடைய மாணவன் ஆஹ் ராஜேந்திரன் முதுகலை தமிழாசிரியர் தம்பி வந்திருக்கிறாங்க. என்னுடைய சுந்தரமூர்த்தி ஐயா, கரு முருகேசன் ஐயா, தம்பி துளிர் மற்றும் தன்னாயிரமூர்த்தி தலைமை தன்னாயிரமூர்த்தி ஐயா, வண்டியூர் மாணிக்கராஜ் ஐயா மற்றும் அல்அமீன் பள்ளியிலிருந்து வண்டியூர் பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்கள் வந்திருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்முடைய எங்களுடைய அன்பு சகோதரி சுபஸ்ரீ அக்கா வந்திருக்கிறாங்க. கடந்த ஆண்டு நல்லாசிரியர் விருது என்னோடு பெற்ற அன்பு சகோதரி நித்யா அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். நம்முடைய கடந்த ஆண்டு என்னோடு விருது பெற்ற அன்பு சகோதரர் டயட் விரிவுரையாளர் டேவிட் அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். இதோடு எங்களுடைய எழுத்தில் பயணிக்கக்கூடிய என்னுடைய அன்பு தம்பி ஐயனார் ஈடாடி அவர்கள் ஒரு பத்து புத்தகத்தை எழுதியிருக்கக்கூடிய இன்று ஏ அப்படிங்கிற ஒரு இதழும் இன்று இந்த இணையதளத்தில் அறிமுக விழா காண இருக்கிறது. என்னோட பணி செய்த அன்பு அம்மா செல்வகுமாரி அம்மா அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். என்னோடு படித்த அன்பு தோழி முத்துமாரி அவர்கள், நான் அடிக்கடி சொல்வேன், மதுரையினுடைய கவி திருமக்கள் திருமகள் அப்படின்னு நம்ம அம்மா மலர் மலர்மகள் அம்மா வந்திருக்கிறாங்க.
ஆக அனைவரையும் இந்த இனிய தருணத்தில் கூடுதலாக கொஞ்ச நேரம் எடுத்துக்கிட்டாலும் கூட அதையெல்லாம் சொல்ல வேண்டியது என்னுடைய முறை என்பதாலும் நம்முடைய பட்டிமன்ற பேச்சாளர் நத்தத்திலிருந்து சுதா அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். ஆக அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என உள்ளன்போடு வரவேற்று முதல் நிகழ்வாக இப்பொழுது பூந்தோட்டம் மலர இருக்கிறது. இந்த நூலானது இரண்டாயிரத்திலிருந்து இப்ப கடந்த வாரம் வரைக்கும் இதழ்கள்ல நான் எழுதிய பாடல்கள் மொத்தம் ஒரு அறுபத்தி மூணு பாடல்கள் தொகுத்து இந்த பூந்தோட்டம் அப்படிங்கிற நூலாக இன்று உங்கள் கைகளிலே இருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தேழு படங்கள் இருக்குது. அந்த படங்களை வரைந்த ஓவியர்கள் யாருன்னா எங்கள் வீட்டு தேவதைகள், என்னுடைய பாப்பா ரெண்டு பேரும் சகானா சஞ்சனா. அவங்கள வர சொன்னேன், அப்ப எங்களுக்கு நேரம் கிடைச்சா வாரம்பா, படிப்பு வேலை நிறைய இருக்கு அப்படின்னு இருக்காங்க, வருவாங்க. அது மாதிரி இந்த ஒரு அற்புதமான அச்சு கோர்த்து எங்களுக்கு எப்பொழுதும் துணை நிற்கக்கூடிய யாப்பு வெளியீடு அவருடைய நண்பர் இனிய தோழர் செந்தில் வரதவேல் அவர்களையும் இந்த இனிய தருணத்திலேயும் ஐயா ஏர் மகாராசன் அவர்களையும் இந்த இனிய தருணத்திலே நான் நினைவு கூர்ந்து நினைவு கூர்கின்றேன். முதல் நிகழ்வாக இப்பொழுது பூந்தோட்டம் இதுல நூலினை மதிப்பிற்குரிய எங்கள் ஐயா சன்னாசி அவர்கள் வெளியிட என்னுடைய பள்ளி பருவத்தினுடைய கனவு நாயகனாக இருந்த ஐயா வள்ளுவன் வேம்பார் கிறிஸ்து ஞான வள்ளுவன் அவர்கள் பெற இப்பொழுது இனிமே நூல் வெளியீடு தொடங்குகிறது.